வணக்கம், இது கரு டிவி. நான் உங்கள் கரு ஜெயஸ் மணிமாறன். நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புதுச்சேரியில vijay அவர்கள் பரபரப்பாக, ஆக்கப்பூர்வமாக, அறிவுபூர்வமாக நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறார் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. ஆனால் அவர் ஆக்கப்பூர்வம் பேசினாரா அறிவுபூர்வம் பேசினாரா நாம தான் முடிவு பண்ணணும். இப்போ நம்ம முடிவு பண்ண போறோம். vijay அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, புதுச்சேரி ஒரு யூனியன் பிரதேசம். இந்த யூனியன் பிரதேசத்துல தகுந்த பாதுகாப்பை வழங்கி பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு இந்த கவர்மெண்ட் எங்களுக்கு ஒத்துழைச்சிருக்கு. அதனால அந்த கவர்மெண்ட்டுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக அரசாங்கம் இதை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு அறிவுரையை நம்ம திமுக அரசாங்கத்திற்கு vijay அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. தயவு செய்து vijay அவர்கள் சொன்னதை ஒபே பண்ணி திமுக அரசு கவனத்தில் எடுத்துக்கிட்டு நீங்க கத்துக்குங்க அப்படின்னு நாமளும் சொல்லணும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. கண்டிப்பா மக்கள் அப்படி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு நிகழ்வு நடந்ததை பார்த்து புதுச்சேரி கத்துக்கிட்டு இருக்குங்கிறதா உண்மையை தவிர, vijay அவர்கள் சொன்ன மாதிரி புதுச்சேரியில நடக்கிறத பார்த்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் நடந்த விஷயத்தை வச்சு புதுச்சேரி கத்துக்கொண்டது அப்படின்னு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஒரு பெண் காவல்துறை அதிகாரி ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்திருக்காங்க. அவங்க சொன்ன வார்த்தையை நீங்க பாருங்க. கரூர்ல நாற்பத்தோரு உயிர் போயிருக்கு. நல்லா பாருங்க, புஸ்ஸி ஆனந்தை பார்த்தா அந்த வார்த்தையை சொல்றாங்க அவங்க. தமிழ்நாடா இருந்தாலும் சரி, புதுச்சேரியா இருந்தாலும் சரி, அந்த தொண்டர்கள் எப்படி இருப்பாங்களோ அப்படிதான் இருப்பாங்க. அதை நிரூபிக்கிற அளவுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்போ கியூஆர் கோடு கொடுத்துருக்காங்க. ஐயாயிரம் பேருக்கு தான் அனுமதி. அப்போ கியூஆர் கோடை பார்த்து தான் அந்த பொது கூட்டத்துக்கு உள்ள அனுப்புறாங்க தொண்டர்களை. அப்படி கியூஆர் கோடை வந்து எடுத்துட்டு இருக்கும்போது இவனுங்க என்ன பண்றானுங்கன்னா, இந்த தடுப்பு வேலி இருக்கு இல்லையா, அந்த தடுப்பு வேலியை உடைச்சிட்டு உள்ள போடுறானுங்க. அப்போ காவல்துறை தடுக்குது. காவல்துறை தடுப்பதை புஸ்ஸி ஆனந்த் வந்து தடுக்கிறார், காவல்துறை வந்து தடுக்கிறார். அவர் என்ன, யாரை தடுக்கணும்? தன்னுடைய தொண்டர்களை தான் தடுக்கணும். தன்னுடைய தொண்டர்களை கட்டுப்படுத்த தவறிய இவர்கள் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு இவர்களுக்கு தகுதி இருக்காங்கிறத நம்ம பார்க்கணும். தமிழ்நாடு கவர்மெண்டை பார்த்து புதுச்சேரி கவர்மெண்ட் கத்துக்கொண்டதுனால தான் இந்த அளவுக்கு இந்த இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடிகிறது. அதனாலதான் ஐயாயிரம் பேருக்கு மட்டும்தான் அனுமதின்னு சொன்னாங்க. அதனாலதான் கியூஆர் கோடு வச்சாங்க. தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மிகப்பெரிய உயிரிழப்பு நடந்திருக்குது. இந்த உயிரிழப்பு கற்றுக் கொடுத்த பாடம் தான் புதுச்சேரியில உங்க மீட்டிங் கரெக்டாக நடக்கிறதுக்கு காரணம் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். பொதுக்கூட்டத்துக்கு வந்த ஒரு தவெக சிவகங்கை மாவட்ட செயலாளர் ஒருத்தர் இருக்கார். அவருக்கு ஒரு பாதுகாவலர் வச்சிருந்திருக்காரு. அவரு கன்னோட உள்ள நுழைஞ்சிட்டார். vijay அவர்களுக்கு தான் எத்தனை பாதுகாப்புன்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். தலைவருக்கும் பாதுகாப்பு வேண்டும், நிர்வாகிகளுக்கும் பாதுகாப்பு வேண்டும். ஆனால் தொண்டர்களுக்கு பாதுகாப்பு கிடையவே கிடையாதுங்கிறதா இந்த தவெக தொடர்ந்து நமக்கு வந்து ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு வருது. இதை தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயம் என்னன்னா, இவர்கள் கூட்டத்தை காட்ட முயற்சிக்கிறார்கள் அப்படின்னு நம்ம தொடர்ந்து குற்றம், நம்ம மட்டும் இல்லை, நிறைய பேர் குற்றச்சாட்டு வராங்க. தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டு வந்து vijay அவர்கள் மேல இருக்கு. இந்த இதுலையும் நடந்திருக்கு. ஒருத்தர் கியூஆர் கோடை வச்சுட்டு வராரு.
அவர் கூட ஒருத்தரை கூட்டு வர்றார். ஒரு டோக்கனுக்கு ஒருத்தர் தான் அனுமதி அப்படின்னு காவல்துறை சொல்லுது. இந்த தம்பி என்ன பண்றாப்புல, வெளியே வந்து பேட்டி கொடுக்குறாப்புல. என்ன பேட்டி கொடுக்குறாப்புலன்னா,
ஒரு ப- ஒரு பாஸுக்கு ரெண்டு பேர் ரெண்டு பேர் தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ கிட்ட போன உடனே இப்போ என்ன சொல்கிறாங்க, பாஸுக்கு ஒன்று தான் சொல்கிறாங்க.
ஒரு டோக்கனுக்கு இரண்டு பேர் வரலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்ததுன்னா இந்த காவல்துறை ஏன் தடுக்க போகுது? காவல்துறையால் நிபந்தனை விதிக்கப்பட்டதுனால்தான் காவல்துறை ஒருவருக்கு தான் அனுமதி என்று இன்னொருவரை தடுக்கிறது. ஒரு டோக்கனுக்கு ரெண்டு பேர் சொன்னது யாரா இருக்கும்? அரசாங்கம் சொல்லலை. அதனால தான் அந்த காவல்துறை அவர்களை அனுமதிக்க மாட்டேங்குது. தவெக நிர்வாகிகள் தான் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா மாஸ்க் காட்டணும், ஐயாயிரம் பேருக்கு தான் அங்கே வந்து அனுமதி. அப்போ ஐயாயிரம் டோக்கன் தான் விநியோகிக்கப்பட்டிருக்குது. ஆனால் கூட ஒருவரை அழைத்து வரும்படி நிர்பந்தித்தது யார் என்றால் தவெக நிர்வாகிகள் தான் நிர்பந்திக்கிறார்கள். vijay அவர்கள் மாஸ் இவ்வளவு பேர் வர்றாங்க, vijay அவர்களை பார்க்க வராங்க வராங்கன்னு மாஸ்க் காட்டிட்டே இருக்கணும். அப்போ விதிமுறைகள் அனைத்தையும் மீறுபவர்கள் நீங்கள். விதிமுறைகளை மீறுவதால் தான் அத்தனை பிரச்சனை நடக்கிறது. கரூரிலும் அதான் நடந்தது. இப்போ நீங்கள் அறிவுரை சொல்ல வேண்டியது திமுக அரசாங்கத்துக்கு அல்ல, உங்களுடைய தொண்டர்களுக்கு. புதுச்சேரியில என்னென்ன திட்டங்களை செயல்படுத்தாம இந்த அரசாங்கம் இருக்குங்கிறத வரிசையா திட்டமிட்டு சொல்லிட்டே வர்றார். சொல்லிட்டே வந்தவர் திடீர்னு திமுகவை நம்பாதீர்கள் அப்படின்றார்.
புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் மூடப்பட்ட ஐந்து மில்கள், பல்வேறு தொழிற்சாலைகள் மீண்டும் திறக்கிறதுக்கு இதுவரைக்கும் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல. பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களோட வேலை வாய்ப்புக்காக எதுவுமே செய்யல. இங்க ஒரு I T company உருவாக்கணும்ன்ற எண்ணமே இல்ல. அதை பத்தி யார் பேசினாலும் அது அவங்க காதுல விழவே விழல. புதுச்சேரி மக்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்லணும், இந்த திமுகவை நம்பாதீங்க.
இப்ப புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? என்ஆர் காங்கிரஸோட தலைவர் என் ரங்கசாமி அவர்கள் தான் அங்க முதல்வர். இத்தனை திட்டங்களை நிறைவேற்றலைங்கிறத வந்து யார்கிட்ட கேட்கணும்? ஒன்று அந்த முதல்வர்கிட்ட கேட்கணும், அல்லது அந்த கூட்டணி ஆட்சியில் இருக்கிற பிஜேபி கவர்மெண்ட்ட கேட்கணும். அதெல்லாம் எடுத்துட்டு திமுகவை நம்பாதீர்கள்னு அங்க சொல்றார். திமுகவை குற்றம் சொல்வதற்காக தான் vijay அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டார்கள்ங்கிறதையும் இங்கே நிரூபிச்சிட்டார். மற்றதெல்லாம் அவர் வந்து அவர் பார்த்து படிக்கிறாரு. இந்த திமுக அரசாங்கத்தை குற்றம் சாட்டும் பொழுது பார்க்காம சொல்றாரு. ஏன்னா அந்த ஸ்கிரிப்ட்ல இல்லை. ஆனால் எங்கடா ஸ்கிரிப்ட்ல திமுக அரசை பற்றி எதுவுமே எழுதாம வச்சிருக்கிறாங்களே தற்குறிங்க, அதனால நாமளே சொல்லிடுவோன்ட்டு டக்குன்னு இந்த கோரிக்கைகளை அப்படியே நிறுத்திட்டு திமுகவை நம்பாதீர்கள்னு திமுக மேல பாய ஆரம்பிச்சிட்டாரு அண்ணன் vijay அவர்கள் வழக்கம் போல. அப்போ இவர் திமுகவின் வெறுப்பு அரசியலை செய்ய வந்தவர் தான். நீங்க அந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோல இவ எங்கேயாவது என்ஆர் காங்கிரஸ் முதலமைச்சர் வந்து குற்றம் சாட்டிருக்காரான்னு கேளுங்களேன். குற்றம் சாட்ட மாட்டார். குற்றம் சாட்டவில்லை, குற்றம் சாட்ட மாட்டார். ஏன்னா அடுத்த தேர்தலில் இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எப்படி இங்க அதிமுக நிர்வாகத்தை பார்த்து எத்தனையோ மீட்டிங்ல கேள்வி கேட்காம எல்லாரும் ஏன் கேட்கவில்லை என்று கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் கேள்வி கேட்டாரோ, அதே போல இங்கே புதுச்சேரியிலும் திட்டமிட்டு என்ஆர் காங்கிரஸ் அரசாங்கத்தை பார்த்து கேள்வி கேட்காம திமுக அரசாங்கத்தை குற்றம் சாட்டுவதிலேயே குறியா இருக்கிறாருன்னா ஏதோ ஒரு சொந்த பிரச்சனை vijay அவர்களுக்கும் திமுகவுக்கும் இடையில் இருக்கிறது. பொதுமக்கள் பிரச்சனையை இவர் கேட்பதற்கோ அல்லது பொதுமக்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கோ இந்த vijay அவர்கள் வரவில்லை என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். மாநில அந்தஸ்து புதுச்சேரிக்கு வேணும் அப்படின்னு சொல்லி
மாநில அந்தஸ்து வேணும்னு கேட்டு பல முறை சட்டசபையில தீர்மானம் போட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த வருஷம் கூட மார்ச் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு ஒரு தீர்மானம் போட்டாங்க. அது மாநில அந்தஸ்து வேணும்னு கேட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்புற பதினாறாவது தீர்மானம்.
மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கூட சட்டசபையில மாநில அந்தஸ்து வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி உங்களுக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அதை நீங்க ஏன் நிறைவேற்றாம இருக்கிறீங்க அப்படின்னு vijay ஆகிய நான்
நான் மறுபடியும் சொல்றேன், இந்த vijay புதுச்சேரி மக்களுக்காகவும் எப்பவும் துணை நிப்பான்.
புதுச்சேரி மக்களின் நலனில் அக்கறை உள்ள vijay அவர்கள் மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாநில அந்தஸ்து வேண்டும் என்று நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை அனுப்பி வைத்து கண்டுகொள்ளாமல் இருந்த பொழுது April, May, June, July, August, September, October, November, December ஒன்பது மாதங்களாகிறது. இந்த ஒன்பது மாதமாக வாயை மூடிக்கொண்டிருந்த vijay அவர்கள் இங்கு பொதுக்கூட்டத்தில் வந்து தான் பேசுறார். ஏன் ஒரு அறிக்கை விட்டுருக்கலாம்ல? மார்ச் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மட்டும் இல்ல, எத்தனையோ முறைகள் தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பி அனுப்பியிருக்காங்க. அந்த ஒன்றிய அரசு அதை கண்டுகொள்ளவில்லைங்கிறது தான் இங்க சொல்றாரு. இப்போ இத்தனை வருடங்களாக அவர்கள் கோரிக்கை அனுப்பி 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 புதுச்சேரி மக்களை இந்த ஒன்றிய அரசு வஞ்சித்த பொழுது என்னைக்காவது ஒரு நாள் vijay அவர்கள் குரல் கொடுத்திருக்கிறாரா? அதற்கான ஆதாரம் இருக்கிறதா அப்படின்னு தேடி பார்த்தா இல்லை. இவர் மீட்டிங் வந்தாதான் அந்த ஊர்ல இருக்கிற பிரச்சனைகள் இவருக்கு நினைவுக்கு வரும். அது வரைக்கும் இவர் வீட்டில் வாயை மூடிட்டு பதில் பேசாம இருப்பாரு. ஒரு மீட்டிங்னு வந்த உடனே ஒரு ஆவேச குரலை எழுப்பி
புதுச்சேரி மக்களுக்காகவும் எப்பவும் துணை நிப்பான், எப்பவும் துணை நிப்பான்,
புதுச்சேரி மக்களுக்கு வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அன்னைக்கும் சரி, இன்னைக்கும் சரி, நாளைக்கும் சரிங்கிறதா.
எப்பவும் துணை நிப்பான்.
ஆனா நேத்து குரல் கொடுக்கல, முந்தா நேத்து குரல் கொடுக்கல, அதுக்கு முத வருஷம் குரல் கொடுக்கல, பொதுக்கூட்டத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு மார்ச் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாபகம் வருது இவருக்கு. vijay அவர்கள் சீசன் அரசியல் செய்கிறாரு. அவருக்கு தேவைன்னா பேசுவார், தேவையில்லைன்னா பேச மாட்டாருங்கிறது இதுல இருந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். நம்ம எதுக்கு இதை சொல்ல வரோம்னா, திமுக அரசை நம்பாதீர்கள் என்று vijay அவர்கள் எப்படி சொன்னாரோ அதே மாதிரி vijay அவர்களை நம்பாதீர்கள் என்று சொல்ல வேண்டிய கடமை ஒரு குடிமகனாக எனக்கு இருக்கிறது என்று உணர்ந்ததனால்தான் இந்த வீடியோ போடுகிறேன். நடிகர் நாடாளக்கூடாது என்று நம்ம சொல்லவில்லை. ஒரு நடிகர் பதிமூன்று வருடங்கள் இந்த நாட்டை ஆண்டிருக்கிறார். அவர் பெயர் இன்றும் அழிக்கப்பட முடியாத அளவிற்கு உறுதியாக இருக்கிறது. எதிர்கட்சி என்று கூட பாராமல் திமுக அவரை பாராட்டுகிறது, அதிமுக பாராட்டுகிறது, காங்கிரஸ் பாராட்டுகிறது, பிஜேபி கூட பாராட்டுகிறது. நடிகர் நாடாளக்கூடாது அப்படிங்கிறது நம்மளுக்கு எண்ணம் இல்லை. ஆனால் அந்த நடிகர் அரசியல் கற்று கொண்டிருந்து கத்திருந்தார். அவர் படங்களில் அரசியல் பேசினார்.
அவர் அண்ணாவிடம் அரசியல் கற்றுக்கொண்டார். அவர் கலைஞரிடம் அரசியல் பயணத்தில் இருந்தார். தனி கட்சி ஆரம்பித்தார். மக்களை கவர்ந்தார். ஆட்சியை பிடித்தார். ஆட்சியில் அமர்ந்தவுடன் மக்களுக்கான நல திட்டங்களை செய்தார். தோற்கடிக்கப்படாமல் பதிமூணு வருடங்கள் இந்த நாட்டை ஆண்டார். கத்துக்குட்டியாக வாராதீர்கள், கத்துக்கொண்டு வாங்கள் என்று vijay அவர்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை ஒரு குடிமகனாக நமக்கு இருக்கிறது. நிறைய vijay தொண்டர்கள் நமக்கு வந்து அசிங்க அசிங்கமாக கேட்குறாங்க, அது வேறு விஷயம். நியாயமாகவும் சில பேர் கேள்வி கேட்குறாங்க, vijay அவர்களை கேள்வி கேட்பதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு. ஒரு வாக்காளனாக எனக்கு தகுதி இருக்குது. ஒரு நடிகனாக இருந்து திடீரென்று இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று vijay அவர்கள் வரும்பொழுது அவருக்கு என்ன தகுதி இருக்கிறதோ, அவருக்கும் ஒரு வாக்காளனாக ஒரு குடிமகனாகத்தான் அவருக்கு முதல் தகுதி இருக்கிறது. அந்த குடிமகன் என்ற உரிமையோடும் ஒரு வாக்காளன் என்ற உரிமையோடும் தான் vijay அவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறார். ஒரு வாக்காளனாக ஒரு குடிமகனாக நானும் ஒன்று தான், விஜயும் ஒன்று தான், m.k.stalin ஒன்று தான், உதயநிதி ஸ்டாலின் ஒன்று தான், ஏன் பிரதமர் மோடி அவர்களும் ஒன்று தான். குடிமகன் என்ற ஒரே தகுதி தான் அனைவருக்கும் இருக்கிறது. ஒரு வாக்காளனாக அனைவரும் சமம். நானும் ஒரு வாக்காளன், vijay அவர்களும் ஒரு வாக்காளன் என்ற சக வாக்காளனாக அவரை பார்த்து கேள்வி கேட்க எனக்கு உரிமை இருக்கிறது. சக வாக்காளனை பார்த்து நீ இந்த கட்சிக்கு ஓட்டு போடு அப்படிங்கிற சொல்ற உரிமை எனக்கு கிடையாது. சக குடிமகனை பார்த்து நீ இந்த கட்சிக்கு ஆதரவாக செயல்படு என்று சொல்லும் உரிமை எனக்கு கிடையாது. ஆனால் சக குடிமகனாக இருப்பவன், சக வாக்காளனாக இருப்பவன் என்னை ஆள வேண்டும் என்று ஒரு கட்சி ஆரம்பித்து இந்த நாட்டிற்கு முதலமைச்சராக வரப்போகிறேன் என்று சக குடிமகன் சக வாக்காளன் அறிவிக்கிறானோ அன்று ஒரு அடிப்படை வாக்காளனாக கேள்வி கேட்பதற்கான உரிமை, தகுதி அனைத்தும் எனக்கு இருக்கிறது. உங்கள் தலைவரை பற்றி கேள்வியே கேட்கக்கூடாது என்று நினைத்தால் உங்கள் தலைவரை பனையூரில் நிரந்தரமாக தங்கியிருக்க சொல்லுங்கள், கேள்வியை கேட்க மாட்டோம். பனையூரில் இருந்து கொண்டு அரசியலுக்கு வருகிறேன் என்று சொல்லும் பொழுது கேள்வி கேட்போம், கேட்டுக்கொண்டே இருப்போம். தகுதியான பதிலை சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இல்லாதனால் தகாத வார்த்தைகளை நீங்கள் உபயோகப்படுத்துகிறீர்கள். அதை பற்றி எங்களுக்கு சிஞ்சிற்றும் கவலை இல்லை. கேட்டுக்கொண்டே இருப்போம், கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்போம். vijay அவர்கள் நல்ல அரசியல் செய்கிற வரைக்கும் vijay அவர்களை கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்போம், இருப்போம், இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.